கிருஷ்ணகிரி நீதிமன்றத்தில் முன்னாள் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லகுமார் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் இரு நீதிமன்றங்களை இணைக்கும் மேம்பாலத்தை முதன்மை நீதிபதி லதா அவர்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார். வழக்கறிஞர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். கிருஷ்ணகிரியில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் செயல்பட்டு வருகிறது. இதில் குற்றவியல், மகிழா, போக்குவரத்து விபத்து மற்றும் பல்வேறு நீதிமன்றங்கள் செயல்பட்டு வருகிறது. இங்கு கடந்த இரண்டு ஆண்டுக்கு முன்பு புதிதாக நீதிமன்றம் வளாகம் கட்டப்பட்டது. இதில் புதிய பழைய நீதிமன்ற வளாகத்திற்கு வழக்கறிஞர்கள், போலீசார் மற்றும் பொதுமக்கள் சென்று வர சிரமம் ஏற்பட்டது. இதனிடையே பொதுமக்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் சிரமத்தை போக்கும் வகையில் முன்னாள் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லகுமார் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் இரண்டு நீதிமன்ற கட்டிடங்களை இணைக்கும் வகையில் ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பில் நடந்து செல்லும் வகையில் மேம்பாலம் அமைக்கப்பட்டது. புதிதாக அமைக்கப்பட்ட மேம்பாலத்தை இன்று மாவட்ட முதன்மை நீதிபதி லதா அவர்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதன் மூலம் வழக்கு தொடர்பாக வரும் பொதுமக்கள், வழக்கறிஞர்கள், காவலர்கள் இரு நீதிமன்ற வளாகத்திற்கும் எளிதாக செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளதால் மகிழ்ச்சியடைந்தனர். நீதிபதிகள், மூத்த வழக்கறிஞர் உள்ளிட்ட அனைவரும் பயன்பெறும் வகையில் இரண்டு நிதி நீதிமன்றங்களை இணைக்கும் வகையில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை மாவட்ட நீதிபதிகள் திறந்து வைத்துள்ளது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. மேலும் நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்களின் கோரிக்கையை நிறைவேற்றி வைத்த முன்னாள் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லகுமார் ஆகியோருக்கு தங்களது நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். அப்போது கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் சங்க தலைவர் கோவிந்தராஜுலு, செயலாளர் சக்தி நாராயணன், மூத்த வழக்கறிஞர்கள் தேவராஜன், அசோகன், ரங்கநாதன், கதிரேசன், ராமச்சந்திரன், தமிழ், சின்னத்தம்பி, சேரன், திருமதி சுரேகா, திருமதி அருந்ததி, பாரூக், சிவசக்தி குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
நமது சங்கத்தின் சார்பில் முன்னெடுக்கப்பட்டு இந்த மாவட்ட நீதிமன்ற பழைய கட்டிடத்திலிருந்து புதிய கட்டிடத்திற்கு நமது வழக்கறிஞர்கள், வழக்காடிகள், நீதிபதிகள், பணியாளர்கள் ஆகிய அனைவருமே வந்து முதல் மாடியிலிருந்து இரண்டாம் மாடிக்கு செல்வதற்காக தாண்டி தாண்டி செல்ல வேண்டியதாக இருந்தது. அதனால் வயதானவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். அதை கருத்தில் கொண்டு நம்முடைய உயர்நீதிமன்ற உத்தரவை பெற்று நமது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்வகுமார் அவர்களின் பாராளுமன்ற நிதி திட்டத்தின் கீழ் அவர் இந்த உயர்மட்ட பாலம் கட்டுவதற்காக ரூபாய் பதினைந்து லட்சம் ஒதுக்கீடு செய்தார்கள். அதன் அடிப்படையில் உயர்நீதிமன்றம் பின்பு அனுமதி அளித்தது. அதன் அந்த தொகையை கொண்டு இந்த உயர்மட்ட பாலம் தற்போது திறக்கப்பட்டு நம்முடைய முதன்மை மாவட்ட நீதிபதி அவர்கள் திறந்து வைத்துள்ளார்கள். அதை நாங்கள் உங்களுக்கு உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். இது எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இந்த திட்டத்திற்கு உதவி செய்த நமது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்வகுமார் அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இன்று இந்த திறப்பு விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த நமது முதன்மை மாவட்ட நீதிபதி அம்மா திருமதி லதா அவர்களுக்கும் நமது சங்கத்தின் சார்பிலே நமது பணிவோடு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.